ChuChu TV
கதை நேரம்.
அது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தின நாள். பசங்க எல்லாரும் சூச்சு வீட்ல தான் இருந்தாங்க. சாச்சா, சீக்கா, அப்புறம் கஸ்லி கிறிஸ்துமஸ் பொருட்களை செய்ய உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சூச்சுவும் சீக்குவும் கிறிஸ்துமஸ் மரத்தை அலங்கரிக்க உதவி பண்ணாங்க. பேபி டாக்கு, பேபி கூச்சா, பேபி லூசியும் சாண்டா கிளாஸ் வருகைக்கு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
சாண்டா வர்றதுக்காக காத்துட்டு இருக்கேன். அவரு நம்ம பரிசுகளையும் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன்.
அவரு சிரிச்சுக்கிட்டே வந்து இது சொல்லணும்னு ஆசையா இருக்கு.
திடீர்னு பேபிஸ்க்கு ஒரு சத்தம் கேட்டது.
சாண்டா, நம்ம சாண்டா வந்துட்டாரு.
சாண்டா வரல, ஆனா சில பரிசுகளை விட்டுட்டு போயிருக்காரு. இது நம்ம சாச்சாவுக்கும் சீக்காவுக்கும் கஸ்லிக்கும்.
ஆனா சாண்டா எங்க போனாரு? நம்ம பரிசுகள்லாம் எங்க?
சாண்டா நம்மள மறந்துட்டாரா?
இல்ல பேபிஸ், சாண்டா உங்களை மறக்கல.
அவர் திரும்ப வருவாருன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி பரிசுகளையும் கொண்டு வருவாருல்ல.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் டோர்பெல் சத்தம் கேட்டது.
சாண்டா, கண்டிப்பா சாண்டாவா தான் இருக்கணும்.
ஓ, சாண்டா ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அவரு சூச்சுவையும் சீக்குவையும் நெருப்பிடத்துக்கு போக சொல்றாரு.
சரி வா, நம்ம போவோம். ஓ, இங்க பாரு, இந்த பரிசுகள் நமக்காக வந்திருக்கு சீக்கு.
<laughs> சாண்டா தான் நமக்காக இதை வச்சுட்டு போயிருப்பாரு.
சாண்டா மறுபடியும் போயிட்டாரு.
நம்ம பண்ண தின்பண்டங்களை கூட அவர் சாப்பிடல.
அவர் நமக்கும் எந்த பரிசும் கொடுக்கல, சாம்புக்கும் கொடுக்கல.
ஓ, இங்க பாருங்க, சாண்டா சாம்புக்கு ஒரு பரிசு விட்டுட்டு போயிருக்காரு.
ஆனா எங்களுக்கு அவர் எதுவுமே கொடுக்கலையா?
இருங்க இருங்க, அங்க கூரை மேல எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. வாங்க வாங்க, போய் என்னன்னு பார்க்கலாம். Mister Harlow.
Hi பசங்களா, என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆனா என் கூட இன்னொருத்தரும் வந்திருக்காரு. இதோ.
ஓ ஓ ஹோ, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். மேரி கிறிஸ்மஸ் பசங்களா. நான் உங்களை மறக்கல பேபிஸ்.
நன்றி.
வாங்க, நீங்க எனக்காக செஞ்சத சாப்பிடலாம். ம், நல்லா இருக்கு, ரொம்ப சுவையா இருக்கு.
Baby Taku, baby Lucy, baby கூச்சா, சூச்சுவும் மத்த பசங்களும் சாண்டா கிளாஸ் கூடயும் மிஸ்டர் ஹார்லோ கூடயும் கிறிஸ்மஸ் பண்டிகைய ரொம்ப நல்லா கொண்டாடினாங்க.
உங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.